அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பார்வை கிடைத்ததால் வேலையில் நிச்சயம் இது நடக்கும். இரண்டு கிரகத்தினுடைய தொடர்பு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இடமாற்றம் அல்லது மனமாற்றம் அல்லது வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனிமானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். meenam Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, முதல்ல உங்களுடைய மீன ராசியில் ராகுபகவான் வந்திருக்கிறார். உங்களுடைய மீன ராசிக்கு அதிபன் குருபகவான் மூன்றாம் இடம் ரிஷபத்தில் வக்ரகதி அடைந்திருக்கிறார். உங்களுக்கு 12ல் கும்ப ராசியில் சனிவான் வக்ரமாக இருந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு தன்னுடைய மீண்டும் இயல்பான நிலைக்கு வந்துட்டார். இன்னொரு பக்கம் ஐப்பசி மாதத்தில் துலாம் ராசியில் இருந்த சூரியன் கார்த்திகை மாதத்தில் விருச்சிகத்தில் அடியெடுத்து வச்சிட்டார். அப்படி விருச்சிகத்திற்கு வந்த சூரியனை சனி 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். ஏங்க அப்போ சிம்ம ராசியில் இருந்தப்போ சூரியனை பார்க்கலையா அப்படின்னு கேள்வி கேட்கலாம். சிம்ம ராசியில், அதாவது ஆவணி மாதத்தில் சூரியன் தன்னுடைய வீட்டில் இருக்கும்போது சனி வக்ரமாக இருந்தார். அப்போ பார்வையால் பெரிய பலனை கொடுக்க முடியல. ஆனால் இப்போ வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். சனியுடைய 10ஆம் பார்வை முழுமையாக சூரியனுக்கு கிடைக்கிறது. மேலும் குரு பார்வையும் இருக்குது. ஆனால் குரு வக்ரம் அடைந்திருக்கிறார். அப்போது சனி பார்வை மட்டுமே சூரியனுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய மீன ராசிக்கு 6ஆம் வீடு சிம்மம், அதற்கு அதிபதியான சூரியன் சனி பார்வையில் கட்டுப்படுத்தப்படுவதால் நிச்சயம் இந்த Revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு படிப்பு விஷயத்தில் வாங்கிய கடன், சொத்து பத்திரத்தை அடமானமாக வைத்து வாங்கிய கடன் மற்றும் வாழ்க்கை துணையோடு போடப்பட்ட திருமண ஒப்பந்த பத்திரங்கள், அதன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அக்ரிமெண்ட், கையெழுத்து, தொழில் கான்ட்ராக்டு அல்லது எழுத்து பிழைகளால் கையெழுத்து சம்பந்தமான பிரச்சனைகளால் இப்படி இந்த வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், இப்போ குறையும் மறையும், அதில் மாற்றம். இரண்டாவது, அரசு வழிகளில் எந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருந்தாலும் இப்பொழுது குறையும். இந்த சான்ஸை, இந்த தருணத்தை பயன்படுத்தி அரசு வழிகள்லேருந்து உங்களுக்கு என்ன சாதகமாக கிடைக்கணுமோ அதை நீங்கள் உருவாக்கிக்கங்க, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க.
12இல் விரய சனியாக சனிவான் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த சனி ஆறாம் வீட்டுக்குரிய கிரகத்தை பார்க்குறார். 12க்குரியவன் 6க்குரிய கிரகத்தை பார்க்குறார். அப்போது 6க்கு 6 12 என்ற கணக்கின்படி எதிரி, கடன், நோய் இந்த மூன்றையும் கட்டுப்படுத்தி உங்களுக்கு சுபவிரய செலவுகளையும் கொடுக்கிறார் சனி. ஓகேங்களா? ஸோ சொத்துக்களை உருவாக்கி கொடுப்பார் ஒன்று, அல்லது மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகம், அதாவது திருமணம் நடக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும், அல்லது Velinadu சம்பந்தமான யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு ஏற்படும். திருமண வாழ்க்கையில் நிச்சய மாற்றங்கள் உண்டு. அதேபோல் வேலை, சனிவான் வேலைக்கு உரிய ஒரு கிரகம். சூரியனை பார்க்கறதுனால அரசு வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு அதில் சக்ஸஸும், ஆல்ரெடி அந்த வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு இடம் மாற்றமும், இல்லை நீங்கள் ஒரு கம்பெனியில் முக்கியமான பொறுப்பில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு மேற்கொண்டு ஒரு கூடுதல் பதவிகளும் பொறுப்புகளும் கிடைக்கும். ஸோ அப்படி பிரான்ச்சஸ் மாறுறதுக்கு, இடம் மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மன ரீதியான குழப்பங்கள், தயக்கங்கள், தடுமாற்றங்கள், ஒரு விரக்தி இப்படிலாம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு இருந்தால் நிச்சயம் எதிரிகள், துரோகிகள் இவர்களால் ஏற்பட்ட தொல்லையிலிருந்து விடுபட்டு மனதில் நிம்மதியும் சந்தோஷம், ஒரு மனமாற்றமும் ஏற்படும். அதேபோல் எதிரிகளை எதிர்கொள்கிற அளவுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். அதற்குண்டான சூழல் மாறும். ஸோ ஒன்று நீங்கள் இடம் மாறுவீங்க, அல்லது உங்களிடம் எதிரியாக துரோகியாக இருப்பவர்கள் இடம் மாறுவார்கள். ஸோ ஆக மொத்தம் நிம்மதி உங்கள் வீட்டு வாசலில் நிச்சயம் நிலையாக நிற்கப் போகிறது. ஸோ இந்த ஒரு நேரத்தில் Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் நீங்கள் தவறாமல் செய்ய வேண்டிய கல்வி உதவி. படிக்க முடியாத ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி தானம் செய்யுங்கள். பெருமாளை வணங்குங்கள், நிச்சயம் உங்களுக்கு நன்மை நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.